Hello viewers, welcome back to Ganees Diary. இன்றைக்கி Villupuram சீரீஸில் செகண்ட் vlogல இருக்கோம். Second vlog is devotional vlog. என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு தாமோதர சுவாமிகள் சித்தர் பீடம், ஒரு சமாதி கோயில். இந்த கோயிலை பற்றின சிறப்புகள் என்ன அப்படின்னு இந்த vlogல பார்க்கலாம்.
சுவாமியோட பெயராகப்பட்டது வெற்றி நரசிம்மர். ஜெகநாதனுக்கு இரண்யனை வதம் பண்ணி அது மேல நின்று சாந்த சுரூபமா காட்சி கொடுத்த அமைப்புள்ள பெருமாள். பெருமாளுக்கு இந்த இடத்துல 8 கரங்கள் உண்டு. அந்த 8 கரங்கள்லையும் மேலோட கையில சங்கு சக்கரங்கள், வீரவாள், கேடயம், அதே மாதிரி மரகத கலசம், அமிர்த தாமரை, ஒரு கையில கதையும் ஒரு கையில ஆசீர்வாதம் பண்றார். இந்த இடத்தில் சுவாமி இரண்யனை நிறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வெற்றி நரசிம்மராக யார் வணங்குறாங்களோ வணங்கும் போது எல்லா ஐஸ்வர்யமும் கொடுப்பார். இந்த வெற்றி நரசிம்மர் கீழே அமர்ந்த நிலையில் லட்சுமி நரசிம்மராய் காட்சி கொடுக்கிறார். சுவாதியில இவரை மனப்பூர்வமா குழந்தைகள்லாம் வந்து இவர் யார் வணங்கினாலும் உடனே அவங்களுக்கு படிப்புகளும் ஞானங்களையும் ஒழுக்கங்களையும் தருவார். பக்தி மார்க்கத்துக்கு உயர்வானவர் ஹரி நமோ நாராயணா, லக்ஷ்மி நமோ நாராயணா, ஓம் நமோ நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.
ஓம் ஹரே யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகலஸ்தாப சங்கமஸ்த முகக்கிருத மம மத மாதரித்ய ஸ்லோக வித்மகே கன்யாகுமாரி திமகே தன்னோ துர்கேஸ்வராயே நமஹ. நெய் தீபாஞ்சலம் சமர்ப்பயாமி. அம்பாளோட பெயராகப்பட்டது மாயாவி. மாயாவி என்றால் கண்ணனுக்கு அக்கா. கம்சனாகப்பட்டவன் சிசுக்கெல்லாம் சாவடிச்சுட்டு வர ஏழாவது குழந்தைய இவ பிறக்கிற. இவதான் மாயாவி. இவளுக்கு ஒன்னொரு பேரும் உண்டு, இந்திராட்சினி. இந்திராட்சினி என்றால் 67 காளிக்கும் தலைவி. இவ ராஜகாளிமா, எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களும் தருகின்ற தேவி இவள். இவளை பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமி திதியில் யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களையும் கொடுத்து அருள் புரிவார். செய்வனை சூனியம் வப்பு ரீதியாகப்பட்டது யாவர்களோட தன்மைகளெல்லாம் அம்பாரோட ஆதிக்கங்கள்ல பௌர்ணமியில மாவிளக்கேற்றி இவள் யாரு துதிக்கிறாங்களோ, குங்குமத்தால் அர்ச்சனை செய்து இவர் யார் வணங்குறாங்களோ அந்த மாந்திரிகம் செய்வன சூனியம் வப்புகள்லாம் கட்டுகள்லாம் உடைகின்றது. அம்பாளாகப்பட்டவள் நவராத்திரி நாயகி. நவராத்திரியில 9 நாளுக்கும் ஒரு ஒரு அலங்காரங்கள் இவளுக்கு சிறப்பான தோற்றங்கள். கீழே மகிஷனை வதம் செய்து அம்பாள் இங்க 10 கரத்தோட காட்சி கொடுக்கிறார் இந்திராட்சினி. கீழ் நோக்கி சூலங்கள், வால் நோக்கி அடியார்களை காக்க துக்கங்களை அறுக்கவே வாள் கொண்டு நிற்கிறாள் அம்பாள். தாயை வணங்கும் போது சகல ஐஸ்வர்யங்களும் கொடுப்பாள். அதே மாதிரி அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா சாமுண்டியா காட்சி கொடுப்பா. கருப்பாடை கட்டி சாமுண்டியா காட்சி கொடுப்பாள் இந்த அம்பாள். இந்த அம்பாளை யார் ராகு காலத்துல வணங்குறாங்களோ இவாளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லா ஐஸ்வர்யம் கொடுக்கும் தெய்வம். நம்ம கோரிக்கை நியாயமான கோரிக்கையா இருந்து வணங்கும் போது காரியங்கள் சித்தி செய்கின்றார். இந்த இடத்துல வருவாய் வருவாய் வாராகி, பந்தல் புரிவாய் வாராகி, மக்களை காக்கும் வாராகி, மன மகிழ்ச்சியை தருவாய் வாராகி. காசியில எப்படி இருக்காளோ அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு கொண்டு முன்னோர்களை வைத்து இந்த காசியோட மண்ணு அது கீழே இருக்கு. அவளை பார்த்தீங்கன்னா ஒரு கையில ஏற்கலப்பை, அதே மாதிரி தலையில வளம்பிறை, கையில சங்கு சக்கரம், பூமியை நோக்கி வேணா பூமி தாய் இவ. யாரெல்லாம் இவளை வணங்குறாங்களோ சகல ஐஸ்வர்யத்தோட வாழ வைப்பாள். இவங்க தான் சித்தர்லாம் வணங்குற எட்டுக்கை பாவைன்னு சொல்லுவாங்க இவளை. என் தாய் எட்டுக்கை பாவை, சித்தருக்கெல்லாம் தாயாய் விளங்கும் எட்டுக்கை பாவை இவதான். இவளை யார் ஒருத்தங்க வணங்குறாங்களோ சகல ஐஸ்வர்யங்களும் கொடுப்பா. இந்த எட்டுக்கை பாவையாகப்பட்டு அவளுக்கு இன்னொரு பேர் உண்டு, ஜெய ஜெய கனகதுர்கா. 2 நாமங்கள் உண்டு. அமாவாசையில கனகதுர்க்கையாவும் பௌர்ணமியில எட்டுக்கை அம்மையாவும் காட்சி கொடுக்கிறாள். இவளோட விசேஷங்களாகப்படும் சொல்ல மாளாது. பிறவிலே கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு கொடுத்த தெய்வம். திருமணத்தடைகள் யாவுகளும் இருந்தாலும் இவளை வணங்கும் போது சங்கடங்கள் தீர்ப்பாள். அங்குஷ பாஷாங் கரஜ ஸ்வரூபியம் ரத்தபீஜ சம்காரம் பவித்ராட்சாரம் யதாஞ்சனம் பக்தி மார்க்கம் பாதார விந்தம் சரணாகதம். அம்மாவோட திருவடியை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அபிஷேகம் நடக்கும் போதும் குங்கும அர்ச்சனைகள் பண்ணும் போதும் சகல ஐஸ்வர்யங்களும் கொடுத்து வாழ்க்கையில இன்பங்களும் துன்பங்களையும் பிரத்திச்சருள்வார். அம்பாளாகப்பட்டவள் அதர்வண பத்ரகாளி பிரித்திங்காவா இந்த இடத்துல காட்சி கொடுக்கிறார். இந்த பிரித்திங்காவாகப்பட்டது அஷ்டமி திதியில யாரெல்லாம் வணங்குறாளோ எல்லா சங்கடத்தையும் நீக்கம் பண்றா. இங்கு சர்ப்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிரகமா இருக்கு. ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு கிரகங்கள், ஒரு ஒரு தலையும் ஒரு ஒரு கிரகங்களாவே சூடி கொண்டிருக்கிறார். நாகத்தை புடைபிடித்து அமர்ந்த அக்குவங்களாகப்பட்டதை அதர்மம் எங்கெல்லாம் நடக்குதோ அந்த அதர்மத்தை சாப்பிட்றவதான் அதர்வண பத்திரகாளி. இவளை அஷ்டமியில யாரெல்லாம் வணங்குறாங்களோ சகல ஐஸ்வர்யங்களும் கொடுப்பா. இவளோட தோற்றங்களாகப்பட்டது பார்த்தீங்கன்னா கோர ரூபம், கபாலமாலம், அஸ்தரக்ஷம் கபலம் தானம், திருசூலம் கையில் ஏந்தி கொண்டு சங்கு சக்கரம் வைத்துக் கொண்டு கபாலம் பிடித்து கொண்டிருக்கிறாள். சிம்ப வாகனத்தில் நின்று கொண்டு அருள்பாலிக்கும் மகாபிருத்திங்கா. லக்ஷ்மி நாராயண சுருஜம் பிரணவே பவாய புருஷே சர்வரக்ஷம் ஜேகவல்லபம். தாயாரோட நாமஜெயமாகப்பட்டது ஆதி மகாலட்சுமி தாயார். பத்மாவதியாகவும் ருக்மணியாகவும் சத்யபாமாவும் ஆண்டாளாகவும் அஷ்டலட்சுமியாகவும் உருவாகிறாள் இந்த மகாலட்சுமி. எல்லா இடத்திலும் தாமரையை மகாலட்சுமி கையில் பிடித்து கொண்டிருப்பாள். இந்த இடத்தில் தாமரை முத்திரையை கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறாள். பூத்த வண்ணமாய் தாமரையை பிடித்து கொண்டிருக்கிறாள் அம்பாள். இந்த தாமரையாகப்பட்டது ஏன் மலர்ந்த தாமரை கையில வச்சிருக்காங்கன்னா, என்னை யாரெல்லாம் வணங்குறீங்களோ அவளோட வாழ்க்கையில எல்லாத்துக்கும் புஷ்பம் போல மலரான தோற்றங்களை தருவன் என்று சொல்கிறார் தாய். மறு கையாகப்பட்டது வருகின்றவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அருள்பாலிக்கிறார். கையில் மரகத கலசங்கள் வைத்துக் கொண்டு இருக்கிறார். ஒரு நல்லதுக்கும் கலசங்கள், கெட்டதுக்கும் கலசங்கள் இருக்கிறதால தெய்வம் ஏன் அந்த கலசத்தை ஏந்தி கொண்டு இருக்கிறார்னா எல்லா விஷயங்களும் அவனுக்கு உறுதுணையா இருக்கின்றதா வாக்கு. தாயார் எல்லா இடத்திலும் பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருப்பார். இந்த இடத்துல மட்டும் நின்ற கோலம் இருக்கு. இந்த மகாலட்சுமியோட தலையில சூரியகலா, சந்திரகலா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்காய் அக்ஷராட்சரம் சொல்லுவாங்க. மாங்காய் அக்ஷராட்சரம்னா அந்த மாங்காய் அக்ஷராட்சரம் உள்ளவங்கெல்லாம் கிளிகள் பேசும், மேல வாக்கு கொடுக்கும்.
ஓ
அவளை நினைக்கும் போது கிளிகள்லாம் பேசிகிட்டே இருக்கும். அது மாதிரி ஆற்றல் உள்ள தெய்வத்தோட முகத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் புன்னகையா சிரிச்சு கொண்டே இருப்பாள் மகாலட்சுமி. என்ன அன்பான பக்குவங்கள்ல அதை கொண்டு இதை கொண்டெல்லாம் வேண்டாம், என்ன உள்ள அன்போட வணங்குறவங்களுக்கு நான் ஒளியின் ஒளியாய் காட்சி தரேன்றாங்க.
பெருமாளோட நாமஜெயமாகப்பட்டது ஆதி ஜெகன்மோகன பெருமாள். இந்த ஆதி ஜெகன்மோகன பெருமாள் இந்த இடத்துல பேசும் பெருமாள் அருள்பாலிக்கிறார்.
ஓ
நம்மளோட சங்கடத்தை அவட்டா பேசும்போது அவர் உடனே என்ன பிரத்யட்சமா நம்ம கனவுல வந்து, டேய் உன் குறைய நான் சரி பண்ணிடுறேன், நீ ஏன்டா கவலைப்படுறேன்னு. திருமண தடைகள் யாவுகள் இருந்தாலும் இவர் வணங்கும் போது சகல ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். இந்த பெருமாளோட கையில பாத்தீங்கன்னா மேல் நோக்கி சங்கு சக்கரங்கள், என்னோட திருவடியை வணங்குன்ற மாதிரி இந்த கை கீழ் நோக்கி காமிச்சிருப்பார். இன்னொரு கையில பாத்தீங்கன்னா மலர்ந்த தாமரை, இந்த மலர்ந்த தாமரை இருக்கு இங்க பெருமாள்கிட்ட.
ம்
இந்த பெருமாளுக்கு இன்னொரு உருவங்கள் உண்டு பின்னாடி.
ஓ
மீன் அவதார பெருமாள், மச்ச அவதார பெருமாள் இவர்.
ஓ சரி.
நோய் நொடிகள் நீக்கிற தன்மை எதுல இருக்கு? புஷ்பத்தில் உள்ள மகரந்தம், மகரந்தத்துல தேன் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த தேனை கொண்டு வைத்தியர் என்ன பண்ணுவார்? அந்த சூரணத்தை கழிச்சு கொடுப்பார். அப்ப இந்த பெருமாளை வணங்கும் போது தன்வந்திரியாவும் காட்சி கொடுப்பார். சர்வரூபம் தயாவரண சுவாமி வாசுதேவா கோவிந்தா கோவிந்தா கோவிந்த்.
தன்வந்திரி சுவாமி பெருமாளே வாசுதேவா கோவிந்தா கோவிந்தா
சங்கடம் தீபாயா சௌபாக்கியம் தருவாயா, தாயா தந்தையா வருவாயா, அடியார் வினைகள் தீர்ப்பாயா, செங்கருடன் மேலே வருபவனே, சங்கடங்கள் என்று தீர்ப்பவனே, கருவாய் கருணையாய் ஒளிவாய் வந்தவனே, எல்லோர்க்கும் எல்லாவரும் தருபவனே, பேசும் தெய்வமே வா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.